இல்ல அரசியல் நீங்க நினைக்கிறீங்க நான் பொறந்ததுல இருந்து குடும்பம் ரத்தத்துல திமுக அரசியல் இல்லன்னு ஆக்டிவா அரசியல் தான் இருந்தேன் தலைமை உண்மையிலே ஒரு குறிப்பை ஒப்படைக்கணும் ஒப்படைக்குறேன் அதுக்கு நான் இன்னும் என்ன தயார்படுத்திக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்ன விட கட்சியில அதிகமா உழைச்சவங்க என்ன விட சீனியர்ஸ் நிறைய இருக்காங்க நான் இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு வருஷமா வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன் நான் இன்னும் என்ன செதுக்கிக்கணும் இன்னும் நான் மக்கள்கிட்ட போய் மக்களோட மக்களா இருக்கணும் அப்படிங்கறத என்னோட விருப்பம் நான் இன்னும் அந்த அளவுக்கு யோசிக்கிறேன் திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார் திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார் தலைமை பொறுத்த

அதுக்கு முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் தலைவர் முடிவு எடுப்பாங்க எல்லாத்தையும் நான் தான் சொல்லி நான் முடிவு எடுக்கிறது கிடையாது இல்ல அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன் எனக்கு கொஞ்சம் இன்னும் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன் அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன் நான் ஏத்துக்க மாட்டேன் உதயநிதி ஸ்டாலின் என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான தொண்டர்கள் முதலமைச்சர் பதவியை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி இல்ல விருப்பம் இருக்கா இருக்க முதலமைச்சர் அதனுடைய விளைவு தானே என்னுடைய ஐயா இன்னைக்கு எங்க ஐயா இளையவர் சின்ன ஜமீன்தார் சின்ன சின்னவர் வந்துட்டாரு மிஞ்சி போன எவ்வளவு நாள் இருக்கும் தெரியாது எனக்கு ஒரு ஆசை ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆகிட்டு சாப்பிடணும் ஐயா இன்பா ஐயா ஐயா அடுத்து முதலமைச்சர் முதலமைச்சர்